வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சத்யாவுக்கு படிப்பு முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே முத்து வந்து மீனா வீட்டுக்கு வராங்க. வந்து மீனா, சத்யாவுக்கு படிப்பு முடிஞ்சு முடிஞ்சிட்டு நான் வந்து முருகேசன்ட்ட வேலைக்கு சொல்லியிருக்கேன். அந்த அண்ணன் ஒரு ஆறு மாதம் பொறுக்க சொல்லியிருக்காப்புல. ஆறு மாதம் கழித்து கம்பெனியில் ஒரு நல்ல ஒரு வேலையாக கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ஆறு மாதம் சும்மா இருக்க வேண்டாம். சும்மா இருந்தான் அப்படின்னா அது சோம்பேறி ஆயிடுவான். அது போக அவனுக்கும் ஏதாவது தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஏதாவது ஒன்று செஞ்சா அப்படிங்கிறாங்க. என்னங்க செய்யணும் அப்படிங்கிறாங்க. மீனா, நான் டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கேன், என்ன அதில் வந்து கொஞ்சம் டிரைவிங் படிக்க சொல்லு. படிச்சிட்டான்னு வச்சுக்கோ, நம்மகிட்ட ரெண்டு கார் இருக்குது, ஒரு காரை ஓட்டிக்கலாம் ஆறு மாதம் வரைக்கும். அது போக டிரைவிங் ஸ்கூலில் ஆட்கள் வந்து ஏதாவது ஒன்று டிரைவிங் படிக்க வராங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அதுவும் நல்ல யோசனை தாங்க, நம்மளுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவனுக்கும் கொஞ்சம் வருமானம் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாம், நானே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், நல்லா கார் ஓட்டி பழகணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு மாப்பிள்ள, சரி வா நான் கார் ஓட்ட சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் கார் ஓட்ட சொல்லி கொடுக்காங்க. நல்லாவே சத்யா வந்து புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுட்டு நல்லாவே கார் தொடர்ச்சியாக ஓட்டுறாப்புல. ஓட்டிட்டு டிரைவிங் ஸ்கூலில் போய் லைசன்ஸும் வாங்கிறாப்புல. அங்கே எல்லாமே வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு ஃப்ரெண்டு ஒரு ஆள் வந்து சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குறாரு. சிட்டி வந்து ரொம்பவே வந்து அவனை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாரு. உடனே வேலையை விட்டு நின்றுறாரு. நின்றுட்டு ஒரு ஓரமாக நடந்து போயிட்டுருக்காரு. அப்புறம் சத்யா பார்க்குறாரு தற்செயலாக, என்ன என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. அந்த சிட்டியை வந்து நேரம் பார்த்து நீ கலத்தி விட்டான், அது போக என்ன என்னெல்லாம் பண்ணணுமோ அந்தளவுக்கு பாடாப்படுத்திட்டான் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உனக்கு தான் டிரைவிங் தெரியுமே, ஏதாவது ஒரு வண்டி வாங்கி ஓட்ட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் நண்பா, பெரிய அளவில் முதலீடு எதுவும் இல்லை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அப்போ நேராக ரெண்டு பேரும் போய் ஒரு ஃபைனான்சியரை பார்க்காங்க. பார்த்தோன்னா, தம்பி நம்மக்கிட்ட ஒரு தொட்டி ஆட்டோ கிடக்கு, எடுத்து வேணா ஓட்டு, ஏன்னா நீ வந்து மாதம் மாதம் வட்டி மாதிரி கொடு அப்படிங்கிறாங்க. உடனே சரி சார் அப்படிங்கிறாங்க. சத்யாவுக்காக தான் கொடுக்குறேன், ஒழுங்காக அதை பார்த்துக்கோப்பா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே சரிண்ணே அப்படிங்கிறாங்க. அப்போது சத்யாவும் ரொம்ப சந்தோஷம், சரி உனக்கு ஒரு தொழில் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபரை சத்யாவும் எடுத்து கொடுக்காரு. ரொம்ப சந்தோஷமாக அவர் ஏற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்காரு. இப்படி இருக்கும்போது மீனாவுக்கு ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் ஒன்று வருது. வந்தோடனே மீனா வந்து பொருள்லாம் வாங்கணும், வண்டி பார்க்கணுமே அப்படின்ட்டு இருக்கும்போது சத்யா சொல்கிறாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து தொட்டியாட்டம் வாங்கியிருக்காங்க, அவனுக்கு கொடுங்க, அவன் சம்முன்னு பண்ணிடுவான் அப்படிங்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்லாம் கொடுத்து விட்றாங்க. நாளைக்கு வந்து பொருளை ஏற்றி கொண்டு இந்த மண்டபத்துக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. ரைட் அப்படின்றாங்க. திடீர்னு அந்த டிரைவருக்கு வந்து ஒரு சத்யா ஃப்ரெண்டுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு, நீ சீக்கிரம் வாப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆஃபர் வேறு போகணுமே, என்ன செய்யணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. சத்யாவுக்கு கால் பண்ணி, சத்யா இந்த மாதிரி நீ கார் பக் இது ஓட்டோவில் ஆட்டோ ஓட்டோவில் தொட்டியாட்டா இதை நீ கொண்டு போயிரு பொருளை நல்லா இருப்ப அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், சாவி எதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இருக்குது என் வீட்டில் அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த சாவி எடுத்துகிட்டு வண்டி எடு வண்டி எடுத்துகிட்டு இருக்கும்போது மீனா கால் பண்ணுறாங்க. சத்யா இன்னும் பொருள் ஏற்றலையாம பூக்கடையிலேருந்து கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. டிரைவருக்கு வந்து அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதனால் ஆஸ்பத்திரி போயிட்டான், நான் தான் ஓட்டு வரேன், நானும் என் ஃப்ரெண்டு இன்னொருத்தனும் வரோம் அப்படிங்கிறாங்க. சரிடா சரிடா அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பூக்கடையில் பூவெல்லாம் வாங்கிட்டு டெக்கரேஷன் என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு மண்டபத்துக்கு கிளம்பணும்னு கிளம்பிட்டுருக்காங்க. அப்போ க மனோஜ் ஒரு இடத்துல நிற்கிறாரு. அப்போ கதிர் வந்து ஒரு இடத்துல இருந்து ஏறி ஒரு காரில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. பின்னாடியே போய் இவர் மனோஜ் விரட்டுறாரு. விரட்டும் போது டபார்னு எதிர்த்தால வர ஆட்டோவை இடிச்சிருது. அந்த ஆட்டோவை ஓட்ட வந்தது சத்யாவோட ஃப்ரெண்டு. அவருக்குள்ளே எல்லா ஆவணமும் இருக்குது. ஏய் யாரோ இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே மனோஜ் சத்யாவுக்கு ஒன்றும் ஓடலை, என்ன செய்யணும்னு ஒன்றும் புரியாமல் டே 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 நீ இந்த மண்டபத்தில் கொண்டு இதை சேர்த்துரு அப்படிங்கிறாங்க. டேய் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் அங்கேயும் வேலை நடக்குடா, அவங்க ஒரு கல்யாண காரியம், நீ கொண்டு சேர்த்துரு, அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. நேராக மண்டபத்தில் கொண்டு சேர்த்துட்டு அவர் எஸ் ஆயிருந்தார். இங்கே மீனா வந்து சத்யாவுக்கு ஃபோன் அடித்து கேட்குறாங்க, டேய் என்னாச்சு அப்படிங்க. வாரங்க்கா வண்டி வந்துருச்சு, அங்கே எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அங்கே டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிடுறாங்க. இங்கே சத்யாவுக்கு ஒன்றும் ஓடலை. மனோஜ் மச்சான் மச்சான் மாமா மாமான்ட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, எந்திரிச்ச பாடு இல்லை. உடனே ஒரு வழியே இல்லாமல் ரோகிணி கால் பண்ணுறாங்க. அக்கா தப்பாக நினச்சிக்காதீங்க, நானும் என் ஃப்ரெண்டும் ஆட்டோவில் வந்தோம். வரும்போது ச இவர் மனோஜ் மாமா வந்து அவரே முட்டிட்டார். அது எப்படி அவரே முட்டுவார், நீ தான் பண்ணியிருப்ப வச்சுருப்ப அப்படிங்கிறாங்க. முதல்ல அது இருக்கட்டும்க்கா, நீங்கள் முதல்ல வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே அதுக்குள்ளே இங்கே ரோகிணி அழுதுகிட்டு விஜயா எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பாயிடுது. இந்த மீனாவோட தம்பி தான் இவ்வளோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏம்மா அழுறீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறான். எல்லாம் உன் பொண்டாட்டி குடும்பத்தால் தான்டா, மனோஜ் நல்லா இருக்கிறது இந்த மீனாவுக்கு பிடிக்கல, அவன் தம்பியை வச்சு வண்டியை வச்சு முட்டிட்டா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவள் டெக்கரேஷன் நல்லா பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு இருந்தா பொண்டாட்டி அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே மீனாவும் கேள்விப்பட்டு அங்கே வந்துடுறாங்க. அப்போது அந்த வண்டி யார் வண்டி யாருன்னு வரணும்னு விசாரிக்காங்க. அப்போ அந்த ஓனர் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி சத்யா தான் வண்டி எடுத்து போனான், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால நாங்கள் வந்துட்டேன், அவன்கிட்ட எல்லாம் ஆவணம் இருக்குன்னா அவன் இப்படி பண்ணான்னு நினைக்கல அப்படிங்கிறாங்க. உடனே அதிகாரிகள் நேராக வந்து மீனா வீட்டுக்கு போகிறாங்க, அம்மா வீட்டுக்கு. அங்கே போய் சத்யாவை கூப்பிட்றாங்க. உடனே சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் ஃப்ரெண்டு தான் ஓட்டினான் அப்படிங்கிறாங்க. அவனை கேட்டால் ஒன்றுங்கிறாங்க, உன்னை கேட்டால் நீ அவங்கிற என்ன விளாண்டுட்டு இருக்கியா, நான் நீ தான் அவன்கிட்ட வாங்கியிருக்க அப்படிங்கிறாங்க. சார் என் ஃப்ரெண்டு வேறு ஃப்ரெண்டு சார் அப்படிங்கிறாங்க. சரி அப்போ அவனை வர சொல்லு அப்படிங்கிறாங்க. செல்ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சரி வண்டி எங்கே நிற்குது அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டாச்சு சார் அப்படிங்கிறாங்க. சரி பாதிக்கப்பட்டவன் ஆஸ்பத்திரியில் இருக்கான், நீ உன் பாட்டில் வண்டியை உன் வீட்டில் போய் விட்டுட்டேன்னா நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. சார் நான் பண்ணல சார் அப்படிங்கும்போது மீனா அம்மா வந்துடுறாங்க. டேய் என்னடா நடக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா சொன்னோம்லாம்மா அப்படிங்கிறாங்க. டேய் அது இந்த அளவுக்கு பெருசாக வரும்னு நினைக்கலையேடா, வச்சு பெரிய மாப்பிள்ளைக்கு என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. அம்மா அவருக்கு ஒன்றும் ஆகலை, கண்ணில் மட்டும் லைட்டாக அடிபட்டுருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா சாதாரணமாக சொல்கிற அப்படிங்கும்போது ஏம்மா எதனாலும் ஸ்டேஷனில் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே மனோஜுக்கு வந்து டாக்டர் பார்த்து சொல்கிறாரு, அவருக்கு கொஞ்சம் க பலமாக தான் பட்டிருக்கு, அதனால் வந்து இப்போதைக்கு எந்த முடிவும் சொல்ல முடியாது. ஏன் அவருக்கு வரும் பார்வை வரும் வரல அப்படின்லாம் சொல்ல முடியாது, ஒரு வேளை வரலாம், ஒரு வேளை வராமையும் போயிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ஓ ராமான்னு அழுகுறாங்க. அழுதோடனே அத்தை ஒன்றும் ஆகாது சரியாயிரும் அப்படிங்கிறாங்க மீனா. ஏய் வாயை மூடுறி, நீனும் உன் தம்பியும் உன் குடும்பமும் சேர்ந்து தானடி பண்ணியிருக்கீங்க, ஒரு நிமிஷம் நீங்கள் இருக்கக்கூடாது என் கண்ணு முன்னாடி, வெளியே போனால் வெளியே போ அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க. மீனா நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சத்யா கால் பண்ணுறாங்க. சத்யா நம்பர் வந்து ஒரு போலீஸ்காரர் எடுத்து ஹலோ அப்படிங்கிறாங்க. சார் சத்யாட்ட கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவன் ஸ்டேஷனில் இருக்கான். சார் எந்த ஸ்டேஷன் சார் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டேஷனுக்கு வா அப்படிங்கிறாங்க. இன்னும் முத்து மீனா இங்கே சீதா அவங்க அம்மா எல்லாம் அலறிக்கிட்டு வராங்க. அப்போ அதே ஸ்டேஷனில் தான் வந்து அந்த போலீஸ்காரர் இருக்கார். இவங்கெல்லாம் வரதை பார்த்துட்டு சீதா இது யார் அப்படிங்கிறாங்க. அதான் எங்கள் மாமா. இதுதான் உங்கள் மாமாவா அப்படிங்கிறாங்க. நீ யார் ஏன் முதல்ல அப்படிங்கிறாங்க. ஏய் மரியாதையாக பேசுகிறா, இப்போ நான் யூனிஃபார்மில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சார் உங்களுக்கு எங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், என் மச்சினவன் அப்படிங்கிறாங்க. மச்சினா அப்படின்னு சொல்லி குழம்பி ஓரமாக நிற்கிறாரு. அருண் என்ன நீ அந்த பொண்ணையை விரும்புகிறங்கிற, உனக்கும் அவனுக்கும் ஆகாது, அவன் குடும்பமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதான் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக போய் உட்கார்றாரு அருண். டேய் என்னடா ஆச்சு அப்படிங்கிற. மாமா நான் அக்காளுக்கு டெக்கரேஷன் பொருளை ஏற்றிட்டு வந்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் ஓட்டுறேன்னு சொன்னான். அவன் கரெக்டாக தான் மாமா வந்துட்டு இருந்தான். உங்கள் அண்ணாச்சி தான் வந்து நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு வளைவில் ஓடி வந்து அவராக வந்து இது விழுந்துட்டார் உள்ள அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து சார் இவன் மேலே எதுவும் தப்பு இல்லை சார் அப்படிங்கிறாங்க. எப்பா அங்கே பாரு, பாதிக்கப்பட்டவங்க அண்ணன், இவன் மேலே தப்பு இல்லைங்க, உன் மச்சினங்கிறதுனால நாங்கள் அப்படி செய்ய முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் நீங்கள் அந்த கேமரா பார்க்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் தான் எதனாலும் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அவர் வந்துடுறாரு. என்ன தம்பி என்ன இங்கே வந்து என்ன பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. முத்தை பார்த்தோன்னு சார் நான் எந்த பிரச்சனையும் பண்ணல அப்படிங்கிறாங்க. தம்பி உனக்கு இதே வேலையாக போச்சு, அருணுக்கும் உனக்கும் ஆகாது, அருண் கொண்டு வந்த வண்டியை நீ மறுபடியும் வந்து நீ வந்து பிரச்சனை பண்ணிட்டு கிடக்காத, போயிட்டு வா தம்பி, உன்னால் அவன் மூணு நாள் சஸ்பெண்டில் இருந்துட்டான், இப்போ உன் மேலே கடுமையான கோபத்தில் இருப்பான் அப்படிங்கிறாங்க. சார் அது எனக்கு பார்த்துடுறேன் சார், ஆனால் என் மச்சின் மேலே எந்த தப்பு இல்லை சார் அப்படிங்கிறாங்க. அது எப்படி பண்ணி சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லல சார், அந்த முக்கில் நீங்கள் கேமரா பார்த்து தெரிஞ்சிடும் சார் அப்படிங்கிறாங்க. கேமரா பார்க்குறாங்க. இவங்க வந்து கரெக்டான ஸ்பீடில் வந்து இவங்க வந்துட்டுருக்காங்க. அப்போ மனோஜ் தான் ஓடி வந்து அதில் விழுந்துடுறாரு. ஓ தம்பி தப்பாக நடந்து போச்சு, சரி ரைட்டு அவங்க சொன்னாங்கன்னு அப்படி பண்ணிட்டோம், சரி தம்பி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை அனுப்பிடுறாங்க. சார் அந்த ஆட்டோக்காரன் வந்து ஒரு பாவம் சார் அப்படிங்கிறாங்க. தம்பி அது குறித்து நான் நடைமுறை தான், ஒரு பிரச்சனை வராது, நான் கொடுத்துறேன், நீ கவலைப்படாதங்க அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. உடனே சத்யா வீட்டில் கொண்டு விட்டு, சத்யா அங்கே பாரு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இரு அப்படிங்கிறாங்க. மாமா உங்கள் அண்ணாச்சிக்கு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே சத்யாவுக்கு மனசே கேட்கல. ஆஸ்பத்திரிக்கு பார்க்க போயிருந்தாங்க. அங்கே வச்சு அவருக்கு சரியான கோவம். ஏய் என் மகனை இந்த நிலைமைக்கு பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த சத்யாவை வெளு வெளுன்னு வெளுக்காங்க வெளுக்காங்க. நம்மளை எந்த இடத்துல எப்படி பண்ணிகிட்டு இருக்கப்போ அப்படிங்கிறாங்க. தம்பி போய்ட்டு வாப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் மேலே தப்பு இல்லை, போய்ட்டு வா அப்படிங்கிறாங்க. என்னங்க தப்பு இல்லைங்கிறீங்க, அந்த மீனா சொல்லி தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. விஜயா இது ஆஸ்பத்திரி முதல்ல அப்படி இரு அப்படிங்கிறாங்க. ஒரு வாரம் மனோஜ் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. இங்கே விஜயா பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மனோஜ் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே நாளைக்கு வந்து கண் பிரிக்கணும், எப்படி வருது எது வருதுன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த பூக்காரியும் அவன் குடும்பம் தான் காரணம், மனோஜுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அந்த அவளை இந்த குடும்பத்தை விட்டு அனுப்பிடுதேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி நான் சும்மா விட மாட்டேன் உங்களை அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கோ என் தம்பிக்கோ என் குடும்பத்துக்கோ எந்த சம்மந்தம் கிடையாது. நீங்கள் பேசுறதெல்லாம் நான் பொறுத்துட்டு இருக்கேன்னா ஒரே காரணம் நம்ம வீட்டில் இருக்கவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி தான். இன்னமும் வந்து நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பொறுத்துக்கிட்டு இருக்காதவங்க இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், கிளம்பி போ அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜயா, வண்டியில் ஓடி போய் விழுந்தது உன் மகன், அந்த பையன் கிடையாது, அவங்க கரெக்டான போயிருக்கான், அதனால தான் வெளியே விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அவங்க பணத்தை கொடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. சரியா, நாளைக்கு அவங்க ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன் நம்பரு அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது, ஆஸ்பத்திரி போகிறாங்க. அப்புறம் டாக்டர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், தெரியுதா தெரியலையான்னு கேட்போம், தெரிஞ்சாலும் நாங்கள் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, தெரியலனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் தந்த காசுக்கு என்ன வேலை செய்யணுமோ செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரோ மனோஜ் வந்து ரொம்பவே அழுதாரு. ரோகிணி என்னால் வந்து பார்க்கவே முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் உதவியால் தான் இருக்க முடியுமா அப்படின்னு அழுக ஆரம்பிக்காரு. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் நான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கண்ணெல்லாம் திறக்கையில் நல்லாவே தெரியுது, ரோகிணி எனக்கு எல்லாமே நல்லா தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே தெரியுதா மனோஜ், என்ன தெரியுதா அப்படிங்கிறாங்க. இது தெரியுதா அது தெரியுதான்னு எல்லாத்தையும் கேட்காங்க, தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டரும் சொல்கிறாரு, சரி சந்தோஷம் பார்வை வந்துருச்சு, சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ மனோஜ்கிட்ட வந்து ரோகிணி சொல்கிறாங்க, மனோஜ் அந்த முத்து மீனாவும் அந்த வீட்டில் இருக்க வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் நிம்மதியே கிடையாது. நீங்கள் ஓடி போய் விழுந்துட்டேங்கன்னு அவங்க சொல்கிறாங்க, ஆனால் வந்து அவங்க வேண்டாததை அதை பண்ணியிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன் ரோகிணி அப்படிங்கிறாங்க. நீங்கள் வீட்டை விட்டு அவங்கள அனுப்பணுன்னா நீங்கள் நான் சொல்கிறது மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு கண்ணு தெரியாத மாதிரி நடிங்க, அதுக்கப்புறம் நான் செலவு பண்ணி பெரிய ஆஸ்பத்திரியில் பெரிய பல லட்ச ரூபா செலவு பண்ணி சரி பண்ணிட்ட மாதிரி பார்த்துக்கலாம், நம்ம வீட்டில் பெருசாக யாரும் போய் எதுவுமே விசாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான். சரி கடையை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறாங்க. நான் கடையை பார்த்துக்கிறேன் மனோஜ், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏற்கனவே நீங்கள் ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுக்கணும், ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்ற மாதிரி நம்ம சீனை போட்டோம்னா கண்டிப்பாக ஆன்ட்டி வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க இந்த முத்தையும் மீனாவையும் அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்ல ரைட் ஆக்டிங் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வந்து கார் வந்து பக்கத்தில் வரைக்கும் ஓட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நீங்களாம் வந்து பக்கத்துலேயே காரை ஓட்டு காரை கொண்டு ஓட்டு விட்டாலும் நம்ம தான் ஓட்டு வந்தோம், அது சரி வராது, கார் இங்கே நிற்கட்டும், நான் தானே ஓட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி அப்போ நீ கார் நல்லா ஓட்டுவல அப்படிங்க. அதெல்லாம் ஓட்டுவேன், அப்போ நீனே ஓட்டிடு அப்படின்னு சொல்லி காரை ஓட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே வந்தோடனே ரோகிணி நடிப்பு ஆரம்பிக்காங்க. ஆண்டி இப்படி ஆகிட்டேன் ஆண்டி அப்படின்னு அழுகுறாங்க. என்னம்மாச்சு என்னாச்சு நான் பதறுது அப்படிங்கிறாங்க. மனோஜ் நம்ம கண்ணே திறந்து பார்க்க முடியாது, அவருக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யணும்னு தெரில அப்படிங்கிறாங்க. என்ன செய்யணும்னு தெரியலையா, இந்த ஆஸ்பத்திரியிலனா வேறு ஆஸ்பத்திரி பார்ப்போமா, இந்த என் வீடு ரெண்டு வீடை விற்றாலும் பரவாயில்லை, எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, மனோஜ் இப்படி நிலைமை நான் போடவே மாட்டேன் அப்படிங்கிற. அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, இதெல்லாம் பண்ணது காரணம் மீனாவும் அவன் தம்பி அவன் குடும்பம் தான், அவங்களையும் சும்மா விடக்கூடாது, என் வீட்டுக்காரர் நான் காலத்துக்கு வந்து கஞ்சி ஊற்றுவேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ பெரிய கோடீஸ்வரி, உன்னால் என்னன்னாலும் செய்ய முடியும், ஆனால் வந்து இந்த மனோஜ் இந்த நிலைமைக்கு காரணமாக இந்த பூக்காரியை விடவே மாட்டேன் அப்படின்னு இருக்கும்போது மீனா பூ வியாபாரம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வராங்க, முத்து வராங்க.
கரெக்டாக அண்ணாமலை ரூம் விட்டு வெளியே வராங்க. ஏங்க இவங்க ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளில போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து ஒன்றும் தெரியாத தெரியாத மாதிரியே அப்படி ஒரு மாதிரி திணறிட்டு இருக்காரு. டேய் மனோஜ் என்னடா ஆச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே தெரிலப்பா, நீங்கள் பேசுறது மட்டும் தான் கேட்குது அப்படிங்கிறாங்க. உடனே முத்து, டேய் உண்மையை சொல்லுதிடா, என்னடா சொல்லுது, நடிக்கியாடா அப்படிங்கிறாங்க. நான் ஏன்டா நடிக்க போகிறேன், உன் பொண்டாட்டி குடும்பத்தை வச்சு நான் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன், சரியா, ரொம்ப சந்தோஷமாக அந்த வீட்டில் இருங்க, நானும் ரோஹிணியும் வீட்டை விட்டு வெளில போகிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதுக்குடா வெளியே போகணும், அந்த முத்து மீனா வெளியே போட்டு, ஏங்க ஒரு நிமிஷம் அந்த முத்து மீனா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. விஜயா நீ பண்ணுறது நியாயமே கிடையாது, மீனாவுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவன் தம்பி இன்னொருத்தன் ஃப்ரெண்டு ஆட்டோ ஓட்டு வந்துருக்கான், அந்த ஆட்டோவை வந்து உள்ளே போய் விழுந்தது மனோஜ், தப்பு விவரம் மனோஜ் மேலே அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா என் மேலே தப்பு இல்லை, மீனா மீனா தம்பி தான் வந்து இப்படி பண்ணிட்டான் போயிட்டான்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. டேய் மனோஜ், கேமராவிலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் பேசுகிறேன், ஆனால் தப்பு உன் மேலே தான் அப்படிங்கிறேன்ப்பா. கொஞ்சம் தள்ளியே நின்றுட்டாங்கப்பா, என்னை பார்த்தோன்னா தான்ப்பா வேணும்னு போது நான் வச்சேன், அப்படி ஆகும் இப்படி ஆகுங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க மனோஜ் இந்த நிலைமைக்கு ஆனாங்க பிறகு இந்த மீனாவும் இந்த முத்து இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போக சொன்னால் போக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. வண்டியை கொண்டு இடித்தது நீ சத்யான்னு சொன்னால் மீனா நினச்சிக்குவா அப்படிங்க, மீனா சொல்லி தானங்க செஞ்சுருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு நீ வந்து என் ரூமில் போயிரு அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. ஏங்க வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, வெளியே போடா அப்படிங்கிறாங்க. வெளியெல்லாம் போக முடியாது, எங்கள் அப்பா எங்கே இருக்கார் அங்கே தான் இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. வீடு என் வீடு, உங்கள் அப்பா வீடு கிடையாது அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு ஒன்றுமே பேச முடியல. விஜய் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, நாங்கள் வீட்டை விட்டு போகணுன்னா போக வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க நீங்களாம் போக வேண்டாம், இந்த முத்து மீனா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சரியான கோவம் ஆயிடுது. நீ என்ன சொல்கிறது முத்து, வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஏங்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா வாயை மூடு முதல்ல, நாங்கள் கிராமத்து வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு போயிடுறாங்க. உடனே அண்ணாமலையும் முத்து மீனாவை பார்த்துட்டு நாச்சியாருக்கு ரொம்ப சந்தோஷம், பாட்டிக்கு முத்து பாட்டிக்கு, ஏன் என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கியே, திடீர்னு மூணு பேர் வந்திருக்கீங்களா, ரெண்டு பேர் மூணு பேர் முகமும் சரியில்லையே, என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என் தம்பியும் அவன் ஃப்ரெண்டும் எனக்கு டெக்கரேஷன் வேலைக்கு பொருள் ஏற்றிட்டு வரும்போது உங்கள் மூத்த பேரன் வந்து அவரே உள்ளே பாஞ்சிக்கிட்டாரு, தப்பு என் தம்பி சத்யா மேலே, நான் தான் காரணம், என் வீட்டுக்காரர் தான் காரணம்னு சொல்லி எங்களை வீட்டை விட்டே அத்தை அனுப்பிட்டாங்க, நாங்கள் இல்லாத வீட்டில் மாமா இருக்க மாட்டோம்னு மாமா வந்துட்டாங்க அப்படின்னோடனே அண்ணாமலை இப்படி பண்ணிட்டாளா விஜய் அப்படின்னு சொல்லி சரியான கொதிச்சு போகிறாங்க. டேய் முத்து, காரை உடனே முதல்ல மெட்ராஸுக்கு கொடு அப்படிங்கிறாங்க. பாட்டி இங்கே விவசாய வேலைலாம் முடிஞ்சிட்டல அப்படிங்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டுடா, நானே வரணும்னு நினச்சேன், நாளைக்கு நீ வந்துட்ட கார் எடு அப்படிங்கிறாங்க. நேராக வீட்டுக்கு போகுது. அங்கே ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம், மனோஜுக்கும் பயங்கர சந்தோஷம். கதவை அடைச்சிக்கிட்டு சிரிச்சிட்டு கிடக்காங்க. இந்த முத்து மீனாவை நம்ம என்னெல்லாமோ பண்ணி விட்டு விட்டு அனுப்பணும்னு நினச்சோம், கடைசியில் வந்து நம்ம காமெடி மாதிரி பண்ணி விட்டாச்சுல்ல, இனிமேல் ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு இருக்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் இந்த வீட்டு பங்கு உங்களுக்கு மட்டும்தான் வரும், ரவியும் சுதியும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அனுப்பி விட்டுடலாம், ஏன் முத்து மீனா வீட்டில் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க போயிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தான் அவங்க சப்போர்ட்டாக இருந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, இந்த சுதி கண்டிப்பாக வீட்டை விட்டு போயிடுவாங்க, அதனால் இந்த வீடு நம்மளுக்கு தான் வரும், கடையும் நம்மளுக்கு தான், நம்ம பெரிய ஆளாக போகிறோம் அப்படி இப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. ரோஹிணி அதை சொல்லலாம் சரி தான், நம்மளுக்கு கடை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம கடையை ஒழுங்காக நடத்தினா தான் அந்த டியூ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரி, நான் அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் மனோஜ் அப்படிங்கிறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் டபார்னு பார்க்குறாங்க. இங்கே பாட்டி வந்து நிற்காங்க. அத்தை வாங்க அப்படிங்கிறாங்க. அத்தை வாங்க வா அப்படின்ட்டு பின்னாடி பார்க்குறாங்க. அண்ணாமலை, முத்து, மீனா வந்து நிற்கிறாங்க. இவங்கள ஏன் உள்ளே விட்டுருங்க, வெளியே போய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாது, மனோஜுக்கு வந்து இப்போ கண்ணு தெரிய மாட்டேங்குது, அதுக்கு காரணம் இவங்க தான் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு தெரியாமல் போனால் அவன் மேலே அது காரணம், ஒரு போயிட்டுருக்க வண்டியில் போய் விழுந்தா அவனுக்கு இப்படி ஆச்சுன்னா இவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைத்த இவங்க தான் வேண்டாமல் பண்ணியிருக்காங்க வச்சுருக்காங்க அப்படின்னு நீ பார்த்தியா அப்படிங்கிறாங்க. உடனே நான் பார்க்கலத்த, ஆனால் எல்லோரும் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, சும்மியாக சொல்லுவாங்க அதிகாரியே அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது ரோகிணி வந்துடுறாங்க. அப்போ அத்தை பாட்டி வாங்க, இவங்களை வீட்டுக்குள்ள விடாதங்க, என் வீட்டுக்காரங்க இந்த நிலைமைக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் பாட்டி வராங்க. பாட்டி அப்படிங்க, என்னடி பாட்டி அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு வாங்குதாங்க. உடனே இங்கே ரோ ரோகிணிக்கு ஒன்றும் உடனே கன்னம் பழுத்து போகுது. உடனே என்னத்தை இப்படி நீங்கள் கை நீட்டீங்க, அது எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை, அது போக அவன் வந்து இந்த வீட்டுக்கு அவன் என்னெல்லாமோ பண்ணியிருக்கான், அவன் மேலே கை வச்சிட்டிங்க அப்படிங்கிறாங்க. அவன் மேலே கை வைக்காமல் அவன் மேலே கால் வைக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க. அத்தை கித்தை ம் எப்படி மீனாவையும் முத்தையும் வெளியே அனுப்புவேன், ஆ அவங்க இந்த வீட்டு பிள்ளைய அவங்கள எப்படி அனுப்புவேன் அப்படிங்க. அத்தை அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த மனோஜ்னு ஆகாது, அவன் பெரிய பிஸ்னஸ் மேன், பெருசாக வளர்றது எனக்கு பிடிக்கல, அதனால் அவங்க அவன் தம்பியை வச்சு பண்ணிட்டான் அந்த மீனா, அவங்க இது வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. முதல்ல நீ வீட்டை விட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு கிளம்பணும், இது என் வீடு அப்படிங்கிறாங்க. என் இடத்த தான் என் தம்பி கொடுத்தேன், என் தம்பி உனக்கு எழுதி வச்சா சரி வராதுன்னு சொல்லி தான் என் பையனையும் சேர்ந்து எழுதி வச்சுருக்காங்க. என்ன இப்போ நீ நின்று பேசிகிட்டு இருக்க இடம் என் பையன் பேரில் இருக்குது, அதை நாங்கள் ஒரு ஆளுக்கு விற்க போகிறோம், விற்றுட்டு நாங்கள் குடும்பத்தோட கிராமத்துக்கு போக போகிறோம். உன் பங்கு இடம் ஏதோ அதில் போயிரு, அநேகமாக உன் பங்கு இடம் நீ ஒத்தி கொடுத்துருக்கல்ல அந்த வீடு தான் உன் பங்கு வரும். அது வந்து நீ வந்து அஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க ஒத்தி பணம் முடிஞ்சோன்னே வெளியே போவாங்க, அப்போ போயிரு, அது வரைக்கும் வெளியே போயிரு, நாங்கள் இந்த வீட்டை விற்க போகிறோம் அப்படிங்கிற. அத்தை என்னத்தை எப்படி பேசுகிறீங்க, அப்புறம் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி என் வீட்டுக்காரர் இப்படியா இருக்குது, நீங்கள் அவங்க சைடில் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணாமலை, பெரிய ஆஸ்பத்திரி எத்தனை லட்சம் செலவாயிட்டாலும் பரவாயில்லை, மனோஜ் நாளைக்கு கூப்பிட்டு போய் என்ன தான் ஆச்சு எது சார்னு பார்ப்போம், எவ்வளோ செலவாயிட்டாலும் சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை டாக்டர் தான் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், வாயை மூடு அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணியும் மனோஜும் முழிக்கிறாங்க. ஆகா உண்மை நாள் தெரிஞ்சு போயிடும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையிலே விடியுது. மனோஜ் வந்து ஆஸ்பத்திரி கூப்பிடுதாங்க, எனக்கு உடம்பு முடியல அப்படி இப்படின்னு சொல்லி நடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே கிடக்காரு. உடனே முத்து சொல்கிறாரு, லே தெரியல வைக்கலன்னா அப்படி வைக்கக்கூடாது, பாட்டி தான் வந்து பெரிய ஆஸ்பத்திரி பார்த்துட்டுன்னு சொல்லுதாங்களே, பணம் எல்லாம் ரெடியாக இருக்கு, நீ கவலைப்படாத வா அப்படிங்கிறாங்க. உடனே நான் வரல வைக்கலங்கிறாங்க. ஒரு வழியாக அண்ணாமலை சத்தம் போட்டோன்னே கிளம்பி வராங்க. ஆனால் மனோஜுக்கு சரியான பயம், ரோகிணிக்கும் பயம். ஏன்னா நல்லாவே தெரிஞ்சதை வந்து தெரியலன்னு சொல்லியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஆஸ்பத்திரியிலலாம் செக் பண்ணி பார்க்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தலைவரே எல்லாமே சரியாக இருக்குது, உங்கள் பேரன் ஏமாத்தாரு நல்லாவே தெரியுது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு சரியான கடுப்பாயிருது. அப்போ நல்லாவே தெரிஞ்சிருக்கு, ஆனால் நடிச்சுட்டு தான் வீட்டில் இருந்திருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு, டே மனோஜ் உனக்கு தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரில அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை வந்து அதே ஆஸ்பத்திரியில் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்காரு. மனோஜ் வடக்க பார்த்து ஓடுதாரு, தெற்க பார்த்து ஓடுதாரு, இப்போ மட்டும் பூசை வாங்கும்போது மட்டும் கரெக்டாக பாதையை பார்த்து ஓடுதே, செவுத்துல போய் முட்ட மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. டே டே விட்டுறா விட்டுறா விட்டுறா, நான் உண்மையை சொல்லிடுறேன்டா, எனக்கு நல்லாவே தெரியும்டா, உன்னையும் மீனாவும் வீட்டு விட்டு அனுப்புறதுக்கு என்ன செய்யனே தெரில, ரோகிணி தான் அப்படி சொன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ உனக்கு கண்ணே தெரில அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக ஆண்டி வந்து கோவப்பட்டு அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க, நம்மளுக்கு ஒரு இடைஞ்சு போயிடுவோம்னு சொன்னா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து சு உனக்கு அசிங்கமாக இல்லை, கூட பிறந்த நான் தம்பி, என்னையும் நீ என்ன வேணாலும் பண்ணு, என்னைய நம்பி வந்துருக்க ஒரு பிள்ளைய வந்து நீ இப்படி பண்ணுவியா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே டேய் உன்னைய நான் தம்பியாகவே வருவான்னு ஏற்றுக்கல அப்படின்னோடனே பாட்டிக்கு சரியான கோவம் வந்துடுது. டேய் தெரிஞ்ச கண்ணை நான் தெரியாம விடாமல் ஆக்கிடுவேன், வெளுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி அவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவுக்கு மேலே சரியான கோவம் வருது பாட்டிக்கு. இங்கே வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போனோன்னே விஜயாட்ட சொல்கிறாங்க, விஜயா ஒழுங்கு மரியாதையாக நீனும் மூத்த மகனும் இருக்குன்னா இருங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. அத்தை இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இன்னும் மூணு மாதத்துக்கு நான் இங்கே தான் இருப்பேன், என்ன ஒழுங்கு மரியாதையாக மூணு நேரம் நீ சமைக்க, நீ தான் அவ்வளோ பேருக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அத்தை நான் எப்படி அத்தை மூணு நேரமும் சமைக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா ஒன்றே முக்கால் வருஷமாக சமைச்சு தரலையா, நீ நல்லா தின்னுட்டு வட்டமாக உருண்டு வரலையா, உடம்பு மெலியணும்னு சொல்லி எத்தனாயிரமோ செலவு பண்ணி பொருள்லாம் வாங்குதியா, நீனே சமை நீனே சாப்பிடு, நீனே வேலை செய்யும் போது எப்படி உடம்பு ஏறும் நானும் பார்க்கேன் அப்படிங்கிறாங்க. அது சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, மீனாவுக்கு நீ பக்கத்துணையாக இருக்கணும், என்ன யார் என்ன சொன்னாலும் சரிதான், பொண்டாட்டிக்கு வந்து நம்ம பக்கத்துணையாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் இங்க வாடா அப்படிங்கிற பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் ஏன்டா அப்படி இருக்க, முத்தை பார்த்தியா எதை கேட்கணுமோ அதான் கேட்பான், ஆனாலும் பொண்டாட்டி இப்படி சொல்லுதான்னா அது தப்பு, இந்த குடும்பத்துக்கு அது லாய்க்கப்படாதுன்னு நீ தான் சொல்லணும். ஒரு குடும்பத்தில் மூத்த பையன் நல்லது கெட்டதுன்னு பகுத்தறிஞ்சு தம்பிமாருக்கு சொல்லணும். நீனே வந்து சீர்கெட்டு போயிருந்தால் அந்த பையன் எப்படி இருப்பான்? ஆனால் நல்ல வேளை முத்து மீனாவும் நல்லா இருக்கிறதுனால சரியாக இருக்குது அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி இவன் வந்து எப்படினாலும் திருந்த மாட்டான் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிடா மனோஜ் பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படி இப்படின்னு உங்கள் அம்மா சொல்கிறா, என் பையனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எவ்வளோ கொடுத்துருக்க அப்படிங்கிறாங்க. அது பாட்டி அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பாட்டி வெறும் ஐம்பதாயிரம் தான் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறாங்க. வாங்கினது இருபத்தேழு லட்சம், மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுன்னேன், அதை கொடுத்த பாடில்லை. ம் சரி ரைட்டு, கடையை வந்து என் பேரன் வேறு யாருன்னு தான் நடத்தணும் அப்படிங்கிறாங்க. நானும் உன் பேரன் தானே அப்படிங்கிறாங்க. இந்த நாச்சார் பேரன் மாதிரி நீ நடந்துக்கிடலை, டேய் முத்து, அந்த கடை வந்து நீ நடத்து நீ நடத்து மாதம் மாதம் உங்கள் அப்பாவுக்கு ஐம்பதாயிரம் கொடு அப்படிங்கிறாங்க. பாட்டி அதை நான் நடத்துகிறேன், நடத்திட்டு அதில் வர வருமானத்தில் லாபத்தை பூரா அப்பாவுக்கு பங்காக கொடுத்து அதை நான் சரி பண்ணிடுறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி பண்ணுடா அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் பெரிய பிஸ்னஸ் மேன், என்னாலே ஜெயிச்சு வர முடியல, இவன் சாதாரண டிரைவர், இவன்லாம் வந்து வியாபாரம் பண்ணி கிழிச்சிருவானா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, யாராலையும் எதாலையும் முடியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது, நான் டிரைவர் தான்டா, உன் பழக்க வழக்கத்தோடு எனக்கு கூட தான், உன்னைய மாதிரி மனசாட்சி இல்லாத ஒரு லாபம் வச்சு யாரும் விற்க மாட்டாங்க, நான் கம்மியான விலைக்கு விற்று அதிக லாபத்தை கொண்டு வருவேனா இல்லைன்னு பாரு அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் எக்காரணம் கொண்டு சாவியை கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரிடா, க பார்வை தெரியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா அப்போ நான் கடை நடத்துறதுக்கு உன் பொண்டாட்டிகிட்ட சாவி கொடுக்க தெரிஞ்சுல, அந்த சாவி கொடு அப்படிங்கிறாங்க. கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை பாட்டி பலார்னு ஒன்று வாங்குதாங்க. சாவி பாட்டி கைக்கு வந்தது. இப்போ எப்படி வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதான் சொல்லுதான் சந்தால அண்ணாமலை சொல்லுவாங்க, ஏம்மா அதான் சொல்லுவாங்க, ஊரில் அடங்காது ஊரில் வீட்டில் அடங்காது ஊரில் அடங்கும்பாங்க, என்ன அது சரியா அது சரியாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.